தொடர்ந்து வாராகி அம்மனை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து சொப்பன வாராகி. சொப்பன வாராகினா யாரு, அவங்கள எப்படி வழிபடணும், அவங்கனால வந்துட்டு மக்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், அவங்கள வழிபடுறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்கும், அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரசாதங்கள் வைக்கணும், அவங்கள எந்த நாள்ல போய் வழிபடணும் அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
நிறைய ஹீலர்ஸ் எடுத்துக்கோங்க, நிறைய spritual இருக்கிறவங்கள எடுத்துக்கோங்க, டைம் டிராவல் பண்ணுவாங்க. அவங்களோட கனவுல ஏதோ பயணம் செஞ்சுட்டு போறதை உண்மையாவே பண்ணுவாங்க. தன்னோட தூக்கத்துல. எனக்கு ஒரு பொண்ணு வந்தாங்க, ஒரு சின்ன வயசு பொண்ணு தான். நான் சொன்னேன், உங்களுடைய கனவுல வந்து கனவுன்னு நினைச்சு உண்மை உலகத்துல வாழ்றீங்க. ஆமா, சில நேரம் நீங்க அவங்க உடம்ப விட்டு ஆத்மா வெளியில உட்கார்ந்து அவங்க உடம்பே பாக்குது. சொப்பன வாராகி வந்து வழிபாடு பண்றது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா, இரவு நேரத்துல வாராகிக்கு ஒரு தீபம் ஏத்தி இவளுக்கு வந்து கஞ்சி தான் நைவேத்தியம். என்னன்னா கருப்பு உளுந்தும் கோதுமையும் பச்சரிசி இந்த மூணும் சமால ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா வறுத்து அரைச்சு கஞ்சி நம்ம எப்படி பசங்களுக்கு கஞ்சி போடும், தண்ணி கொதிக்க வச்சு இது போட்டு கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சோண்டு தேன், அப்படி இல்லைனாக்கா பால், நாட்டு சர்க்கரை போட்டு கஞ்சி மாதிரி செஞ்சு வச்சுட்டு உட்காந்து உங்களோட கேள்வி என்ன அப்படின்றத கேட்கணும்.
ஓகே.
அது வச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லையா மிளகும் கருப்பு உளுந்து சீரகம் இது மூணுத்தையும் நல்லா வறுத்து அரைச்சு கோதுமை தோசையா சுட்டு நெய்வேத்தியமா வச்சு சாப்பிடணும்.
ஸோ தோசையை சுட்டு கூட வைக்கலாம்.
வைக்கலாம், செஞ்சு சாப்பிடலாம். இது சாப்பிடும் போது நீங்க சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு வாராகிய தியானம் செஞ்சுட்டு போய் படுத்துருங்க. படுத்து இந்த 90 நாட்கள் இதை செஞ்சு கும்பிடும்போது, சங்கல்பமா எடுத்து கும்பிடும்போது கண்டிப்பாக நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலை அவ சொப்பனத்துல வந்து சொல்லுவா.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
தொடர்ந்து வாராகி அம்மனை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து சொப்பன வாராகி. சொப்பன வாராகினா யாரு, அவங்கள எப்படி வழிபடணும், அவங்கனால வந்துட்டு மக்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், அவங்கள வழிபடுறதுனால என்னென்ன நன்மைகள் நடக்கும், அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரசாதங்கள் வைக்கணும், அவங்கள எந்த நாள்ல போய் வழிபடணும் அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
சொப்பன வாராகி கனவுல வந்து பேசக்கூடியவர்.
ஓகே.
ஒரு கேள்வி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹீலிங் பண்றவங்க, ஜோதிடர்கள், வாக்கு சொல்றவங்க, இதுல மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இன்ட்யூஷன் ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு விஷயம் நடந்து முடிஞ்ச விஷயத்த, நடக்க போற விஷயத்த இந்த சொப்பன வாராகிய வந்து உபாசனையா எடுத்துட்டு பண்றவங்களுக்கு வந்து கனவுலே நாளைக்கு என்ன நடக்க போகுது, அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த சொல்லும்.
ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு கனவுல வந்துட்டு இந்த மாதிரி வந்தது, ஒரு ஒரு குழந்தை பிறந்த மாதிரி கனவு கண்டேன், ஒருத்தவங்க இறந்து, நம்மளுக்கு நெருக்கமானவங்களே இறந்து போற மாதிரி கண்டுட்டா எழுந்து உட்காந்துப்போம், எழுந்து உட்காந்துட்டு அழுவோம். அந்த மாதிரி. ஏன்னா நிறைய விஷயங்கள், ஒருத்தவங்க நெருப்புல தீ பிடிச்ச மாதிரி, இந்த மாதிரி இதுல தீ பிடிச்சிருச்சு, அதுல தீ பிடிச்சிருச்சுன்னு அது வந்து பெரியவங்க கிட்ட கேட்பாங்க. என்னன்னு கேட்கும்போது, தீ பிடிச்சா யாரோ வீட்டுல வந்து பொண்ணு இருந்தா வயதுக்கு வருவாங்க, யாரோ இறந்து போற மாதிரி கனவு கண்டா அவங்க நல்லா இருப்பாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க.
ம் ம்
இதெல்லாம் உண்மைதானா?
உண்மைதான். கனவுன்றது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கனவுலேயே வந்து ரெண்டு வகை இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மெமரிஸில் பதிஞ்ச விஷயத்த கனவாக வருது. செகண்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டில் நம்மளை மீறி தெரியாத ஒரு விஷயத்த கனவு ரூபமாக காட்டுறது. கனவுக்கு காரக கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். ஸோ இந்த சப்கான்ஷியஸ் மைண்டை வச்சு தான் சப்கான்ஷியஸில் வர கனவுக்கு தான் பலனு. நம்மளோட மெமரி, நான் இன்னைக்கு இந்த படம் பார்த்தேன், அதில் இந்த இது அதே மாதிரி இதில் அது வந்து மெமரியில் வர்றது. அந்த கனவுக்குலாம் பலன் கிடையாது. இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு தான் இன்ட்யூஷனும் நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய எலும்புகளை, முதுகுத்தண்டு எலும்புலேருந்து ஒரு விஷயத்தை கக்கக்கூடியது தான் இந்த சப்கான்ஷியஸில் வரக்கூடிய கனவுகள்.
கண்டிப்பா.
அதில் அதுக்குன்னு உண்டான தேவதை இந்த சொப்பன வாராகி.
ஆனா நிறைய பேர் வந்துட்டு அடிக்கடி என் கனவுல வந்துச்சு, என் கனவு வந்துச்சு, கனவு கனவுனே சொல்லுவாங்க. கனவுல வந்துச்சு, இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போகாத, கனவுல வந்துச்சு ஜாக்கிரதையா இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மைதானா? கனவுல வர்றதுங்கிறது உண்மைதானா?
உண்மைதான், உண்மைதான். இப்போ வந்து இல்லை, நிறைய ஹீலர்ஸ் எடுத்துக்கோங்க, நிறைய இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலில் இருக்கிறவங்கள எடுத்துக்கோங்க, டைம் ட்ராவல் பண்ணுவாங்க.
ஏதாவது எச்சரிக்கை மாதிரி இருக்குமா?
அவங்களோட கனவுல ஏதோ பயணம் செஞ்சுட்டு போகிறத உண்மையாகவே பண்ணுவாங்க.
ம்.
தன்னோட தூக்கத்தில் எனக்கு ஒரு பொண்ணு வந்தாங்க, ஒரு சின்ன வயசு பொண்ணு தான். நான் சொன்னேன், உங்களுடைய கனவுல வந்து கனவுன்னு நினச்சி உண்மை உலகத்தில் வாழ்றீங்க. ஆமாம், சில நேரம் நீங்கள் அவங்க உடம்பை விட்டு ஆத்மா வெளியில் உட்காந்து அவங்க உடம்பையே பார்க்குது.
ம்.
அது அந்த குழந்தைக்கு சொல்ல தெரியல, பயந்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் உண்டு. இதெல்லாம் கனவுன்னு சொல்லக்கூடிய விஷயத்துல சப்கான்ஷியஸ்ஸு, டைம் ட்ராவலு விஷயங்கள் எல்லாம் உண்டு. இதோட ஒரு ஸ்பிரிச்சுவலோ ஒரு ஹீலிங்கோ இல்லை ஒரு இன்ட்யூஷனோ சேரும் போது நடக்க போகிற விஷயத்த சொல்ல ஆரம்பிப்பாங்க. அது சப்கான்ஷியஸ்லேருந்து கிடைக்கக்கூடியது. அது இதெல்லாம் வந்து வரம். ஒரு சிலருக்கு அந்த வரமே பெரிய பிரச்சனையாகவும் கொடுத்துரும். நம்ம நிறைய படங்களில் பார்த்துருப்போம், நிறைய பேர் ஆன்மீகவாதிகள் பார்த்துருப்போம். ஒரு சிலர் வந்து உட்கார்ந்துருக்கும் போதே ஒருத்தர் வந்து உட்கார்ந்த ஃபேஸ் ரீடிங்னுவாங்க. உட்கார்ந்த உடனே அவங்களோட பூர்வீகத்தில் என்ன நடந்துச்சு, இப்போ என்ன நடந்துச்சுன்னு அந்த சப்கான்ஷியஸ் சொல்ல ஆரம்பிக்கும். அந்த வைப்ரேஷன் செட் ஆகும்போது, எல்லாருக்கும் சொல்லிட முடியாது, சில பேருக்கு அந்த வைப்ரேஷன் செட் ஆகும்போது அந்த அந்த விஷயங்களை அவங்கள மீறி பேசுவாங்க.
கண்டிப்பா. சோ இதெல்லாம் உண்மைதான். அப்ப சொப்பன வாராகி எப்படி வழிபடணும்?
சொப்பன வாராகி வந்து வழிபாடு பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இரவு நேரத்தில் வாராகிக்கு ஒரு தீபம் ஏற்றி இவளுக்கு வந்து கஞ்சி தான் நைவேத்தியம். என்னன்னா கருப்பு உளுந்தும் கோதுமையும், பச்சரிசி, இந்த மூணும் சம அளவு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா வறுத்து அரைச்சி கஞ்சி மாதிரி நம்ம எப்படி பசங்களுக்கு கஞ்சி போடணும், தண்ணி கொதிக்க வச்சு இது போட்டு கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சோண்டு தேன், அப்படி இல்லைனாக்கா பால், நாட்டு சர்க்கரை போட்டு கஞ்சி மாதிரி செஞ்சு வச்சுட்டு உட்காந்து உங்களோட கேள்வி என்ன அப்படின்றத கேட்கணும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு வாராகிய அவளோட சொப்பன வாராகிய நமக சொல்லி 108 வாட்டி சொல்லிட்டு உங்களோட கேள்வி என்ன அப்படிங்கிறத சொல்லி, இது வந்து பார்த்தீங்கன்னா இது செய்கிறது வந்து 90 நாட்கள் ஒரு கேள்விக்கான பதில் வருது. ஒரு சிலருக்கு ஃபர்ஸ்ட் நாள் தூக்கத்திலே கனவுக்கு பதில் வந்துடும்.
ஓகே.
ஒரு சிலருக்கு 90 நாள் எடுத்துக்கும். நம்ம உடம்புக்குள்ள எவ்வளவு தூரம் அந்த வைப்ரேஷன் எடுத்துக்கிறோம். அந்த கஞ்சி ரூபமாக கருப்பு உளுந்து வந்து அவளோட இஷ்ட பிரிய, அதனால தான் நம்ம செய்யறதுல எல்லாத்துலேயும் கருப்பு உளுந்தை சேர்த்துக்கிட்டே இருக்கும்.
ஓ. ஓகே.
ஸோ அதை வச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லையா மிளகும் கருப்பு உளுந்து சீரகம் இது மூணுத்தையும் நல்லா வறுத்து அரைச்சி கோதுமை தோசையாக சுட்டு நெய்வேத்தியமாக வச்சு சாப்பிடணும்.
ஸோ தோசையை சுட்டு கூட வைக்கலாம்.
வைக்கலாம், செஞ்சு சாப்பிடலாம். இது சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு வாராகிய தியானம் செஞ்சுட்டு போய் படுத்துருங்க. படுத்து இந்த 90 நாட்கள் இதை செஞ்சு கும்பிடும்போது, சங்கல்பமாக எடுத்து கும்பிடும்போது கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை அவ சொப்பனத்தில் வந்து சொல்லுவாள்.
கண்டிப்பா கனவுல வந்து வாராகி அம்மன் பேசுவாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்
சொப்பன வாராகி. நம்ம என்ன நினைச்சு அந்த சங்கல்பம் எடுத்துக்கிறோமோ அதுக்கான பலன் கிடைக்கும்.
ஆமாம். எவ்வளோ எவ்வளோ அவ இருக்கான்னு நீங்கள் நம்புறீங்களோ அவ வந்து சொல்லுவா.
கண்டிப்பா அந்த எல்லாமே நம்ம சேவிக்கிறதுல தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
மனதார சேவிக்கணும் சாமியை.
அந்த காளி ஜாமம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 12 to 3 அதுக்குள்ளே வந்து பேசுவா.
இந்த பக்கம் ஒரு சொப்பன வாராகி, அது ஒரு பக்கம் இருக்கு. அந்த கேள்வி எல்லாம் உங்ககிட்ட கேட்டாச்சு. குழந்தை இல்லைன்னு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. குழந்தை இல்லை, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம், எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டோம், எத்தனையோ கோவில்கள் ஏறி இறங்கிட்டோம், எங்களுக்கு குழந்தை கிடைக்கல, நாங்க என்ன பண்ணணும், வாராகி அம்மனை நாங்க எப்படி வழிபடணும் அப்படின்னு கேள்விகள் இருக்கு. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
வாராகி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பாக்கியம் தருவாளானா அவளே அம்மா தான், பூமி தாய் தான், பூமியவே கருவா வச்சிருக்கிறவ அவ. ஸோ வாராகி தேவின்னு எடுக்கும்போது வாராகி அப்படின்னா அவ வந்து பன்றி முகத்தோட கோர பல்ல காட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து புதன் தசையோ செவ்வாய் தசையோ ராகு தசையோ இந்த 3 காம்பினேஷன் இருந்த தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா கண்டிப்பா வாராகியை கும்பிடலாம்.
ஓகே.
ஏன்னா எந்த கிரகத்தோட தசாபுத்தியோ அது வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும்.
ம்.
அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது வாராகிக்கு வந்து மெயின் வைக்க வேண்டியது வந்து மாதுளை முத்து இல்லை மாதுளை ஜூஸ் டெய்லி 90 நாட்கள் இந்த மாதிரி வச்சு வழிபாடு செஞ்சு அவளுக்கு வந்து என்ன ஒன்று சில பேர் பிடிக்கும் பிடிக்காது, அந்த மாதுளை ஜூஸில் ஒரு 2 சொட்டு நெய் விட்டுக்கணும்.
ம். ஓ, மாதுளை ஜூஸ்ல.
ஆமாம், நெய் இட்டுட்டு அவகிட்ட பிரசாதமாக வச்சுட்டு இந்த ஆதிவாராகியை கும்பிட்டுட்டு ஆனா இதுல ஒண்ணு என்னன்னா, நிறைய குழந்தைங்க ஆசிரமத்துக்கு உணவு தானம் கொடுக்கணும்.
ஓகே. சாப்பாடு தான்.
ஆமா, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை இந்த 90 நாள்ல எவ்வளோ கொடுக்க முடியுதோ கொடுக்கலாம்.
ம்.
அது கொடுக்கறது வந்து இவங்களோட கர்ம இதில் முன்வினையில ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த வீரியத்தை குறைச்சி கொடுத்து இவங்களுக்கு கரு உற்பத்திக்கான வேலையை கொடுக்கும்.
கண்டிப்பா.
இல்லையா கரு உற்பத்திக்கு என்னென்ன தடைகள், அதை வெளியே கர்ப்பப்பை சுருங்கியிருக்கா, பிசிஓடி இருக்கா, கர்ப்பப்பை வாசல் திறக்கலையா, அந்த மாதிரி என்ன விஷயம், கவுண்ட்ஸ் கம்மியா இருக்கா, அதாவது தாம்பத்தியத்துக்கு பிறகு வீரியம் வெளியில வந்தாலும் செத்து போயிடுதா கர்ப்பப்பைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி என்ன தடைகள்ன்றத சயின்டிஃபிக்கா ஃபர்ஸ்ட் வெளியில எடுத்து காட்டும்.
ஓகே.
ஸோ அதை காட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாலே குழந்தை பிறந்துருமே.
கண்டிப்பா.
அதை காரண காரியத்தை காட்டுவா இல்லையா, நல்லபடியா இருக்குன்னா குழந்தை பாக்கியத்தையே கொடுப்பா.
குழந்தை பாக்கியம் ஒரு பக்கம், கடன் தொல்லை அதிகமா இருக்கு அப்படிங்கிறவங்க நிறைய பேர் வாராகி அம்மனை தேடி தான் ஓடுறாங்க. அவங்க என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், எப்படி வழிபட்டா அவங்க கடன் தொல்லை நீங்கும்?
புதாஷ்டமி ரொம்ப சிறப்பு. வருஷத்துல ஒரு வாட்டி தான் வரும், அது பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அஷ்டமி அன்னைக்கு போறது சிறப்பா இருக்கும்.
ஓகே.
இந்த அஷ்டமி அன்னைக்கு இவளுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேன், வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, ஏலக்காய் பொடி, இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் அரைச்சி தேனோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு கலவையாட்டம் வரும். சின்ன கிண்ணம் தான் செய்யணும், நிறைய கிடையாது. ஒரு 10 வேர்க்கடலை, 10 ஒச்சக்கடலை, ஏலக்காய் கொஞ்சம் பொடி, தேன் ஒரு 2 ஸ்பூன், நல்லா அதை அரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆதிவாராகி, இது வீட்டில் பண்ணக்கூடாது, வெளியில தான் பண்ணணும். சாயங்காலம் நான் 5:30 to 6:30 சந்தி வேலையில் அவளுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி இதை நெய்வேத்தியமாக வச்சு அந்த தேன் இருக்குது பார்த்தீங்களா, மனிதர்களுக்கு இதை கொடுக்கக்கூடாது, ஜீவராசிகள் எறும்புக்கு ஜீவராசிகளுக்கு இதை கொடுக்கணும். அதை நீங்கள் வச்சு கும்பிட ஆரம்பிச்சதுலேருந்து முடிச்சதுக்கு அப்புறமா அதை எடுத்து வைக்க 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 கடன் சுமைக்கான வழிகளும் கடன் குறையிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
தொடர்ந்து வாராகி அம்மனை பத்தி நம்ம நிறைய சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்தோம். அதுவும் அஷ்ட வாராகிகளை பத்தி பார்த்திருக்கோம். வாராகி அம்மனை எப்படி வழிபடணும், இப்படியெல்லாம் வழிபட்டா இதற்கான வழி தெளிவா, அந்த கதவு தெளிவா திறக்கும், என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கிரும்.
ஆமா,
வாராகி அம்மன்லே அஷ்ட வாராகில முக்கியமா எந்தெந்த கல்விக்கு, கடனுக்கு, குழந்தையின்மைக்கு, திருமணத்திற்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவா சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நன்றி.